Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான முட்டை தொக்கு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முட்டை தொக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி சாதம்னு ரெண்டுத்துக்குமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சாதத்தோட பெரட்டி சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேருங்க, அப்போ தான் தொக்குக்கு நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிடுச்சு. இதோடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா அரை ஸ்பூன் கரம் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குறப்போ நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சேர்க்கக்கூடாது, லைட்டாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா இது குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் இதை நீங்கள் வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு. இது வந்து கரெக்டான பதம். இது ரெடி ஆயிடுச்சு. முட்டை பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்தேன். அதில் லைட்டாக கீரல் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் உள்ள மசாலா இறங்கும். லைட்டாக இந்த மாதிரி தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக இதுக்கு மேலே கை நிறைய கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த முட்டையோட அந்த தொக்கு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அவ்வளோதான், ரொம்பவே சுவையான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடக்கூட ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதை விட ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.